ஆய்வாளர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் வாழ்த்துக்கள்.
தோழர்களே, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில மைய முடிவின்படி ஜூலை 2 எழுச்சி நாள் ஆர்ப்பாட்டமாக இன்று ஒரு பகுதியாக தூத்துக்குடி வருவாய் வட்டத்தின் முன்பு கூடியிருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் தோழர் SP Ganesan அவர்கள் வட்ட தலைவர்களுக்கும், விளக்க உரையாற்றிய வட்ட செயலாளர் தோழர் கவுமணி பீட்டர் அவர்களுக்கும் மற்றும் நிறைவுரையாற்றிருக்கின்ற தோழர் முருகன் அவர்கள் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், குறைவாரி சங்க தோழர்களுக்கும், திரளாக கலந்து கொண்ட அனைத்து அரசு ஊழியர் சங்க தோழர்களுக்கும் நான் சார்ந்த கால்நடை ஆய்வாளர் சங்கத்தின் சார்பாக வேறுந்திருந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த ஜூலை 2 பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இந்த எழுச்சி நாள் ஆர்ப்பாட்டம் 2003ஆம் ஆண்டு வந்து ஒரே நாள்ல வந்து 1,70,000 பேர் ரிசீவ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் வீறு கொண்டு எடுத்து மீண்டும் பணியில் அமர்ந்து அந்த அன்றைய காலகட்ட ஆட்சியாளர்களுக்கு நாம் என்னங்கிறத நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை நிரூபிச்சிருக்கிறோம். அதை நினைவுகூரும் மூலமாக ஒவ்வொரு வருடமும் நம்ம அந்த எழுச்சி நாளை சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இது அவங்களுக்கு நம்ம அதாவது ஆட்சி மாறும் காட்சி மாறும், ஆனா அரசு ஊழியர்கள் மாற மாட்டாங்க, நம்ம ஒற்றுமை என்றைக்குமே நிலைச்சிருக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இந்த இதை இது பண்ணிட்டு இருக்கோம். இந்த போராட்டங்கள்ல இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா நம்ம மாவட்டத்துல ஒவ்வொரு வட்டாட்சியர்கள் முன்பும் பல வட்டக்கிளைகளையும் இந்த போராட்டங்கள் நடைபெற்று இருக்கிறது. இறுதியாக இதுல இன்னும் நம்ம திரளாக எழுச்சியாக நம்ம தோழர்கள் கலந்து வந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். வருங்காலங்களில் அரசு ஊழியர் எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து வலுச்சேர்த்து இந்த போராட்டங்கள் வெற்றியடைய செய்முறை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.